ஆனா சந்தையில ஒரு தரமான ஆடு, சூப்பர் ரெண்டு குட்டி ஆடு.
ஆ சொல்லுங்க. ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
இல்லை பல்லு சேர்ந்துட்டுண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு மரி ரெண்டு என்ன மரிண்ணே?
ரெண்டு ரெண்டு கிடாமரி கிடாமரி.
ஆ ரெண்டுமே கிட்டா மரி. ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
என்ன ஆடு இனி ஒரு எப்படி ஒரு ஒன்றரை மாசம் ஒரு மாசம் இருக்கும்.
ஒன்றரை மாசம் இருக்கும். குட்டி ஜம்முன்னு வளர்த்துருக்கானே, சூப்பரா வளர்த்து.
ஆமா ஆமாண்ணே. ஆமா.
என்ன விலை சொன்னாங்கண்ணா ஃபர்ஸ்ட் விலை?
ஏன்னா அவங்க முப்பத்தி ஆறு ரூபா சொன்னாங்கண்ணே.
முப்பத்தி ஆறு.
ஆமா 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 ஆமா.
விலை ஏன் தான் சொல்லியிருக்காங்கண்ணே? எவ்வளவுன்னு முடிச்சிருக்கீங்கண்ணே?
நாங்க ஆசைப்பட்டு இருபத்தி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்டோம்.
இருபத்தி ஏழு கேட்டீங்கண்ணே.
ஆமா.
சரி, இருபத்தி ஒன்பதுன்னு முடிச்சிருக்கு.
இப்போ இருபத்தி ஒன்பது முடிஞ்சிருக்கு. ஆமா ஆமா.
என்ன கணக்குல வாங்கிருக்கீங்க? ஆடு என்ன விலை, குட்டி என்ன விலை வாங்கிருக்கீங்கண்ணே?
இல்லை ஆடுல ரெண்டு சேர்த்து ஒரே தரப்பு வாங்கியிருக்கான். அப்படி அப்படி கணக்கு போட முடியாது. அப்படி கணக்கு போட நட்டம் தான் வரும். ஆடு பிடிச்சிருக்கு மாதிரி வளர்க்க மாதிரி வளர்க்க.
நஷ்டம் தான் வரும். ஓ, ஆடு தரமா இருக்கலாம் வாங்கியாச்சு.
ஆ ஆ மாதிரி வளர்க்கும்ல.
ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
ஆடு ஒரு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆடு இன்னொரு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா, ஆடு பல்லு கதி நல்லா இருக்கு.
முதல்ல முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
இதுல நம்ம வந்து ஆட்டோட
அழகுக்கு தான் வாங்கியிருக்கு.
அழகுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ கெட்டணும், ஒரு தோரணைக்காண்டி கட்டணும் அப்படிங்கிற கணக்குல தான் வாங்கியிருக்கேன், அப்படிதானே?
முதல்ல எடுக்க முடியாது. நமக்கு இந்த ஆடு வாங்கி வீட்டுல கட்டணும் வழி. ஆ ஆமா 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 ஆ ஆமா.
சரி, ஓகே. சந்தை நிலவரமா எப்படிண்ணே இருக்கு? என்ன அது?
சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மி. இந்த நல்ல பொருள் நல்ல விலை.
ஆ
சில பொருள் வந்து சௌதமா தான் இருக்கு, கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
கம்மியா தான் விலை இருக்கு, அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே ஓகே. ஆடு வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்?
ஆடு நல்லா வந்துருக்கேன்.
நல்லா வந்திருக்கு, அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. ரெண்டு குட்டி ஆடு ஜம்முன்னு வாங்கிட்டே பாருங்க. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல்லு ஆறு பல் இருக்குண்ணே.
பல்லு ஆறு பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
பொட்டை மாதிரி தானே.
ரெண்டுமே பொம்மரி. ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்கும் பிரதர்?
ஆடு ரெண்டு நாலு மாதம் இருக்குண்ணே.
ஒரு நாலு மாசம் இருக்கும், அப்படிதானே?
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறு சொன்னாங்க, பதினாறு சொன்னாங்க.
ஆ பதினாறு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நாங்கள் ப பதினாலு எண்ணூறு.
பதினாலு எண்ணூறு. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க?
ஆமாம். ஃபஸ்ட்டு கேள்வி பதினாலு காட்டம் கொடுக்கல.
பதினாறு கேட்டீங்க. இந்த ஆடு இப்போ வந்து இந்த ரெண்டு குட்டியும் ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்க? ஆடு என்ன விலை சொல்றீங்க? குட்டி என்ன விலை வாங்கிருக்கீங்க?
அதுக்குண்ணா
ஆடு பன்னெண்டு ரூபா, குட்டி ரெண்டும்
குட்டி ஒன்று ஒரு
மூணு ரூபா கரையாம். அந்த மாதிரி கரையத்துல வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் இது? எத்தனை வருஷம் நம்ம வளர்க்கலாம் அந்த ஆடை வாங்கிட்டு போனா?
இதே வளர்க்கலாம். இப்போ அஞ்சு வருஷம் வளர்க்கலாம்.
எத்தனை வருஷம்?
அஞ்சு வருஷம் வளர்க்கலாம்.
அஞ்சு வருஷம் வளர்க்கலாம் அப்படின்னா எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க?
நாங்களும் பத்து ஆடு பார்த்தோம்ப்பா அமையில.
பத்து ஆடு பாத்து. இந்த ஆடு பிடிக்க காரணம் என்ன பிரதர்?
இது ஆடு இலசா இருக்கு,
ஆடு எல்லாம் சார் இருக்கு, குட்டி நல்லா இருக்கு, அப்படிதானே?
குட்டி நல்லா இருக்கு.
ஐயா ஜம்முன்னு மூணு குட்டி ஆடு, அப்படிதானே?
ஆ ஆமாம்.
ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ஆ பல்லெல்லாம் பல் தேறிச்சு.
பல்லு சேர்த்துட்டு மூணு மாதிரி என்ன மாதிரிங்க எல்லாம் கட்டை நெட்டையுமா இருக்கு?
மூணு பொம்மரி தான்.
மூணு பொம்மை தானே, கட்டை நெட்டையுமா இருக்கு. எதனால ஐயா?
அது சிலது வந்து பால் அதிகமாக குடிக்கும், சிலது வந்து கொஞ்சம் இதுன்னா.
சிலது ஓ, அதனால கட்டை நெட்டையுமா இருக்கு, அப்படிதானே?
ஆமாம்.
ஆடு என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்கய்யா?
பதினெட்டாயிரம் ரூபா
பதினெட்டாயிரம். ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க ஐயா?
பத்து சொன்னது வந்து அவங்க இருபது ரூபா சொன்னாங்க.
இருபது ரூபா சொன்னாங்க. ரெண்டாயிரம் குறைச்சு பதினெட்டாயிரம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா மரி தான் கொஞ்சம் ஆடு பால் சத்தான ஆடா எப்படிங்கய்யா?
ஆ பால் சத்தம்.
பால் சத்தான ஆடு தானே. மூணு குட்டி ஆடுனா ஒரு போல வளர்க்கல, ஆனா மூணு குட்டி ஆடு, மூணு குட்டியில வர்க்கத்துல நம்ம எடுத்துடலாம், அப்படிதானே?
ம் ஆமாம்.
சரி, குட்டி வரத்தம் எப்படியா இருக்கு?
அது நாலு மாதம் வளர்த்துச்சுன்னா
நாலு மாசம் வளர்த்தா போதும், முதல்ல எடுத்துடலாமோ? முதல்ல எடுத்துடலாம், அப்படிதானே? பதினெட்டாயிரம் குட்டி ஆடு. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல் நல்லா ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு எல்லாம் ஆடு தானே?
ஆமாம்.
மரி ரெண்டு என்ன மாதிரிண்ணே?
கிடாமரி ரெண்டு.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க?
இது பத்தொம்பது ரூபா.
பத்தொன்பது ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. எவ்வளவு சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னான்.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னீங்க, பத்தொன்பது ரூபா கரையான்னு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
தரமான ஆடு அப்படிதானே? சூப்பர் ரெண்டு குட்டி ஆடு. ஒரு சம்சார் வாங்கிட்டு போனா அவனுக்கு என்ன லாபம் இருக்குண்ணே?
இது நல்ல ஒரு ஆறு மாதம் தீபாவளி வளர்த்தா குட்டியே வந்துடும்.
குட்டியை அது விலைக்கு வித்துரும், அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு கிட்டா குட்டி தான்.
ஆடு மிச்சத்துக்கு வரும்.
ஆடு மிச்சத்துக்கு வந்துடும். சந்தையில ரெண்டு குட்டி ஆடு, தரமான ஆடு. ஆடு பல்லு எப்படிண்ணே? ஆடு பல்லு எப்படி?
ஆடு சேர்ந்த பல்லுதான்.
ஆடு பல்லு சேர்ந்த ஆடுதான். மரி ரெண்டு என்ன மாதிரிண்ணே?
மாதிரி வந்து ஒண்ணு ஆணு ஒண்ணு பொண்ணு.
ஒரு ஆண் மாதிரி ஒரு பொம்மரி. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சு ஐநூறு. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
கூட தான், கூட கூட ரெண்டு ரூபா கூட தான்.
எவ்வளவு கூடுதல் நினைக்க? கூட ரெண்டு ரூபா தானே? சரி, ஓகே. சரி, ரெண்டு குட்டி ஆடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் மொத்தம் ஒரு முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து எல்லாம் செட்டா?
எல்லாமே ஆமாம், செட்டா முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
இந்த ஒரு குட்டி ஆடும் இது சேர்த்து முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனல் முடிச்சிருக்கீங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சுன்னு ஃபைனல் முடிச்சிருக்கீங்க. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
பந்தலகுடி.
மதுரை வெட்டினா மதுரை சைடா?
பந்தலகுடி.
ஓ, பக்கத்துல தான் போகுது. சரி, புதுசா ஆடு வளர்க்கீங்க அடுத்தானே?
ஆமாம், பண்ண பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓ, தரமான ஆ பண்ண ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஐயா, தரமான சூப்பர் ஆடு, நல்ல ஒரு புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
நல்லா இருக்கு.
பல் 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 நல்லா இருக்கு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது நாலு மாசம் இருக்கும்.
நாலு மாசம் சனையா இருக்கு. நாலு மாசம் சனையா எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க? பால் கறந்து பார்த்தா அது பிசுன்னு இருக்குன்னு சொல்லாங்க, அது உண்மையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி பால் கறந்து பாத்தீங்க அப்படிதானே? சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபா.
ஆ சரி, பன்னெண்டாயிரம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையோ?
ஆமா ஆ ஆமா.
ஆயிரம் ரூபாய் தான் குறைக்க முடிஞ்சுனே. எந்த ஊர் போதுங்கய்யா?
இது விருசம்பட்டிக்கு போகுது.
எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டுல? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் அஞ்சு ஆறு குட்டி கிடக்கு.
அஞ்சாறு அஞ்சாறு ஆடு வச்சிருக்கீங்க அப்படிதானே? கொடியாடு வரதா லாபம் இருக்கா அப்படிங்கய்யா?
சரி, ஏதோ ஓரளவுக்கு கதை ஓடு.
ஏதோ கதை ஓடிட்டு இருக்கு. ஆடு ஒரு மாதிரி காலை தூக்குற மாதிரி இருக்கு. ரெண்டு குட்டி ஆடு ஜம்முன்னு ஒரு புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிங்கய்யா? பல்லு எல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே? மரி ரெண்டு என்ன மடி மரி என்ன மரிங்கய்யா?
ஆறு கொட்டை மாதிரி கிடா மாதிரி.
ரெண்டும் ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? பதினஞ்சு ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்கன்னா பதினஞ்சு ரூபா கரையம். எந்த ஊர் போகுது? ஜம்முன்னு ரெண்டு குட்டி ஆடு வாங்கிருக்கீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? அண்ணா ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு.
கிடா மாதிரி
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
இருக்கக்குடி பக்கத்து, சாத்தூர் பக்கத்து.
இரு இருக்குடி பக்கத்துல இருந்து வாரீங்க அப்படிதானே?
சாத்தூர் பக்கத்துல இருந்து கோலார்.
ஆடு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினஞ்சு சொன்னாங்க,
பதினஞ்சு
பதினஞ்சு. நான் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினொன்று.
பதினொன்னு முடிச்சிருக்கீங்க. சந்தையில ஒரு தரமான ஆடு, நரசன ஆடு அப்படித்தானே? நரசன ஆடு எத்தனை பல்லு?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழு ரூபா சொன்னாங்க. பல்லு சேர்ந்துருச்சு. பதினேழு ரூபா சொன்னாங்க. என்ன விலை முடிச்சு வாங்கிருக்கீங்க?
பதிமூணு ரூபான்னு.
பதிமூணு ரூபா. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவுன்னு கேட்டீங்க நீங்க?
நாங்கள் பதினஞ்சு ரூபான்னு கேட்டோம்.
பதினஞ்சு ரூபான்னு கேட்டீங்க. அது குறைச்சு குறைச்சு வாங்கியாச்சு அப்படிதானே? எந்த ஊர் போகுதுண்ணே?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை போகுது. சரி, ஜம்முன்னு சூப்பர் ஆடு, நல்லா நரசன ஆடா வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு குட்டி ஆடு போடுமா மூணு குட்டி போடுமாண்ணே?
மூணு குட்டி.
மூணு குட்டி மூணு குட்டி ஆடு வர்க்கத்துல உள்ளதான். சரி, ஓகே. செங்கனி ஆடு அப்படித்தானே?
ஆமாம், நிறைய சரியா.
நல்லா நரசன ஆடோ, நரசன ஆடு, நல்லா பெருங்கூட்டான ஆடு.
ஆமாம், பல்லு நாலு பல்லு
ஆடு பல்லு எப்படிங்கயா? பல்லு நாலே பல்லு. இலை ஆடு தானே?
எல்லாம் ஆடு தான்.
ஆடு எத்தனை நாள் ஈனும்?
பத்து நாள்ல வேணும்.
பத்தே நாள்ல ஈனிரும். ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமா?
ஆமாம், ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி போடும். என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபாய்க்கு பதினாறு ரூபாய்க்கு வாங்கி.
பதினெட்டு ரூபா. ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டியா நீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு கேட்டியா? ஆயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்க முடியுதுண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ஆனா சூப்பர் சூப்பர் ஆடு அப்படின்னா இது எத்தனை வருஷம் வச்சுட்டு அந்த ஆடை ஐயா?
ஆ, இன்னொரு அஞ்சு ஆறு வருஷம் வைக்கலாம்.
எத்தனை வருஷம் வச்சுட்டு அந்த ஆடு? அஞ்சு ஆறு வருஷம் வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ரெண்டு ஆடு வச்சிருக்கேன்.
ரெண்டு ஆடு.
ஆமாம் ஆமாம்.
தரமான ஆடுனா இது ஜம்முன்னு. எத்தனை ஆடு பாத்திருப்பிய?
ஆடு நிறையா பார்த்து கடைசியில் தான் அமைஞ்சிருக்கு.
இதான் அமைஞ்சிருக்குன்னா இதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
ஆமாம், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு.
சரிங்க சரிங்க. நல்ல தரமான ஆடு, நல்ல ஜம்முன்னு ரெட்டை முதல்ல ஆடு வாங்கிருக்கியா?
ஆமாங்க.
சரி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அண்ணே, நான் வந்து கொட்டாம்பட்டியிலேருந்து வர்றேன்.
கொட்டாம்பட்டில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் நான் பதிமூணு ரூபாய் வாங்கியிருக்கேன்.
பதிமூணு உருப்படி இதே சைஸ்ல தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், இதே சைஸ்ல வாங்கியிருக்கேன்.
இதே சைஸ் தான் வாங்கிருக்கீங்க.
ஆடுல வாங்கியிருக்கேன்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இது எல்லாமே?
இதெல்லாம் மூணு மாதம் குட்டியாக இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா. எல்லாம் பால் குடி மறந்ததா மறக்காதானே?
பால் குடி மறந்தது.
மறந்தது. கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடா மாதிரியும் வாங்கியிருக்கேன், பொம்மரியும் வாங்கியிருக்கேன்.
பொம்மரி என்ன சேர்த்தா வாங்கிருக்கீங்க.
ஆமாம், சராசரி நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே? நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் வாங்கிருக்கீங்க. சின்ன குட்டி வேணும் நமக்கு லாபம் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க இதை வாங்கிருக்கீங்க. என்ன காரணமா?
இல்லைண்ணே, சின்ன குட்டி வந்து வளர்த்தா லாபம்.
லாபம் தான் இருக்குண்ணே. வீட்டுல பண்ண வச்சிருக்கீங்களோ?
ஆ, பண்ண
பண்ணை முறை தான் வளர்க்க. என்னென்ன இறலாம் கொடுத்துருக்கீங்க?
மலம்புல் கொடுக்குறோம்ண்ணே.
மனம் புல் குடிக்க வேற
க கடலை புண்ணாக்கு கொடுக்குறோம்.
கடலை புண்ணா கொடுக்கீங்க. ஜம்முன்னு எட்டையபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா, இது கடாமரி.
கிடாமரியா பொம்மரிங்களாண்ணே? கிட்டாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே அந்த குட்டி?
இது இருந்தா ஒரு மூணு மாசம் குட்டி இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கு. பால் குடி மறந்த குட்டியா தான் இருக்கும்.
ஆமா,
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
உலக அடிக்க அவர் ஏழு ரூபா சொன்னாரு.
ஏழு ரூபா சொன்னாங்க.
நாங்க ஏழு ரூபா சொன்னாரு, நான் மூணு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன்.
ஆ, மூன்று அடிச்சு பேசினா நாலு ரூபா ஒரு சீலை பரவாயில்லையே.
ஆமா, மூணு ரூபா.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
ஆமா, மூணு ரூபாய்க்கு தான். இது அவ்வளவுதான் இருக்கும், மூணு ரூபா தான் இருக்கும்.
மூணு ரூபா தான் இருக்கணும். எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இதுவா இது நாங்க என்ன, இது நம்மள்ட்ட நிக்கிறது தான்.
நிக்கிறதானே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ராமச்சந்திராபுரத்துலேருந்து.
ராமச்சந்திரபுரம். மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
மொத்தம் மூணு குட்டி வாங்கி இதே சைஸ் குட்டி தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், இதே சைஸ் தான்.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது வந்து மூணு மாதம் குட்டிங்க.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். பால் குடி மறந்த குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாம் கிடாமறீங்களா பொம்முறீங்களாண்ணே?
இது வந்து கெடா குட்டிங்க.
கிடா குட்டி தான் எல்லாமே. நம்ம கொண்டு போய் பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
ஆ ஆமாம். இதுக்கா ஆக்சுவலி ஒரு மாதம்னா பால் கொடுக்கணும்.
ஒரு மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படிதானே?
ஒரு மாதம்.
சரி, என்ன விலைன்னு சராசரி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாம் ஆமாம். ரெண்டு எட்நூறு சொன்னாங்க, ரெண்டு ஐநூறுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, ரெண்டு ஐநூறுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ரெண்டு குட்டியும் ரெண்டு குட்டியும்.
ஆ, ரெண்டு குட்டி. ம்,
சரி, கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
ஆறு மாதம்னா வள.
ஆறு மாசம் வளர்ப்பீங்க. இது ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நேரத்துல இருந்து வரோம்.
விஜயநாத்ல ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படிங்கய்யா?
ஆமா, நாலு பல்.
நாலு பல்லு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
இல்லை, ஆட்டுக்கா சட்டி.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
அங்க ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ? சரி, வாங்கிட்டு போற என்னெல்லாம் பார்த்து வாங்கிட்டு போனீங்கய்யா?
ஆடு காயத்தை கொடுத்து பார்த்தாங்க.
காய் அடிச்ச குட்டியா இல்ல என்னன்னு கால் கிராம்லாம் பாக்கணுமா வேண்டாமா?
ஆ, காது நல்லா தான் இருக்கு.
அதெல்லாம் பா நல்லா தான் இருக்கணே.
ஆமா,
என்ன விலை சொன்னா என்னெல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? முடிச்சிருக்கீங்க பதினஞ்சு ஐநூறு.
நாங்கள் பதினஞ்சு ஐநூறு.
விஜயநாத்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்து ஏன் கிடா வாங்குறீங்க? என்ன காரணம்?
அது ஒரு கிடா நல்ல கிடா கொஞ்சம் வாங்கிறான்னு பார்த்தோம்.
நல்ல கிடான்னு வாங்கினான்னு பார்த்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து வர்றீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆமா, அரு அஞ்சு குட்டி வாங்கியிருக்கேன்.
மொத்தம் அஞ்சு குட்டி.
ஆ, இது எப்படி ஆறு அப்போ ஏழு எட்டு ஏழு மாதம் குட்டி.
அஞ்சு எத்தனை மாசம் குட்டியா இருக்கு அந்த குட்டி எல்லாம்? ஏழு மாசம் குட்டியா இருக்கு. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
அச்சாச்சு அச்சாச்சு.
எல்லாம் காய் அடிச்ச குட்டி தானே?
ஆமாம் ஆமாம்
ஜம்முன்னு சூப்பர். எல்லாம் ஒரிஜினல் கொடியா தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஒன்பது ரூபா சொல்லுவாங்க, ஏழு ரூபா கழித்து வாங்கி
ஏழு ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இன்னும் ஒரு ஆறு மாதம் பங்குனி சித்திரை
ஓ, ஆறு மாசம் வளர்ப்பி. என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
வேப்பால மஞ்சள் தவு தவிடு புண்ணாக்கு.
ஆ, மஞ்சள் நெத்தி வேற, தவிடு புண்ணாக்கு. கிடா வளர்க்கலாம் லாபம் இருக்கா? அப்படி பாதி பாதி தான் லாபம் இருக்குண்ணே.
ஆமாம், பாதி பாதி.
இப்போ ஒரு எத்தனாயிரத்து வாங்கிட்டு போறேன்னு சொன்னீங்க?
இப்போ ஏழு.
ஏழு ரூபா. ஒரு பதினாலாயிரம் கரையை வரும்போது கொடுத்துருவீங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஆடி ஆவணியில கொடுத்துருவீங்க.
ஐயாசி ஆடி ஆவணியா அடுத்த வருஷம் ஆகும்.
ஏது கொஞ்சம் சின்ன குட்டி வாங்கலாமே, அது பெரிய குட்டி வாங்கிருக்கீங்க?
இல்லை, பெரிய குட்டியாக தான் நல்லா இருக்கும். உடனே மாற்றலாம் ஆறு மாதத்துக்கு.
நல்லா இருக்கும்.
சின்ன குட்டி பார்த்து வாங்கினா எட்டு ஒரு வருஷம் கூட ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகும்.
ஆறு மாசத்துக்கு மாத் ஆ எட்டு மாசம் ஆகுமா? ஒரு வருஷம் ஆயிரும். இதுனா ஆறே மாசத்துல மாத்திரலாம்.
மாற்றிடலாம்.
இப்படி இப்படி தான் வாங்கணும்.
இப்படிதான் வாங்கணும்.
சரிங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சொரக்காப்பட்டி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
மூணு குட்டி.
மூணு குட்டி. நல்லா தரமான ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், ஒன்று காய அடிச்சு ரெண்டு காய அடிக்காது.
காய் அடிச்சுதான் காய் அடிக்காதானே? காய் அடிக்காது. சரிங்கண்ணா. காய் அடிக்காது என்ன வாங்குனீங்க?
மூணு இருபத்தி மூணு ரூபா.
மூணு இருபத்தி மூணு ரூபா வாங்கிருக்கீங்க. காய் போய் அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா?
அடிப்போம்.
அடிப்பீங்க கண்டிப்பா. காய் அடிக்கணுமா? என்ன காரணத்துக்கு காய் அடிக்கணும்னா உண்டாவுண்ணா.
ஆமாம், காய் அடிச்சா தான் நல்லா உண்டாகும்.
என்னென்ன யாராவது கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏற அகத்திக்கொலை அகத்திக்கொலை புட்டு போட்டு.
என்ன? ஆ வேற? ஆ இதான் கொடுத்துட்டீங்க. வீட்டுல எத்தனை குட்டி?
என்னத்தை
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
சேதாய்கள்லேருந்து வரோம் நாங்கள்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு பன்னிரெண்டு குட்டி இருக்கோம்.
பன்னிரெண்டு கிட்டா வாங்கிருக்கீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது வந்து எங்களுக்கு கடையும் இருக்கு, கோயில் கடையும் இருக்கு.
கோயில் கொடைக்கு கறி கடை வச்சிருக்கீங்க, கோயில் கடைக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கோயில் கூட போகலாம்.
கோயில் கடை என்னைக்குண்ணே? புதன்கிழமை கோயில் கடை இப்பவுமே வாங்கியாச்சு.
ஆமாம்,
சரி, சராசரி என்ன விலைக்கு எல்லா கடை வாங்கிருக்கீங்க?
ஒரு கிடா வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா
பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிரையத்துக்கு வாங்கிருக்கீங்க. உயிரிட எவ்வளவு இருக்கும் ஒரு கிடா சராசரி?
உயிரடைக்கு முப்பத்தேழு கிலோ இருக்கும்.
முப்பத்தி ஏழு கிலோ இருக்கும். இந்த சைஸ் கிடா தான் நல்லா இருக்குமோ?
ஆமாம் ஆமாம்,
இந்த இதை விட பெருசு வாங்கலாமா? ஏன் சின்னது வாங்குறீங்க?
நமக்கு தேவைக்கு தக்கன தான் நம்ம வாங்கணும்.
நம்ம நம்ம தேவைக்கு தக்கன தான் வாங்க முடியும். கிடா வரத்துல எப்படி இருக்கு சந்தையில?
பரவாயில்லாம இருக்கு,
வரலாம் வந்திருக்கு. விலைகள்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? என்ன அது விலை பரவாயில்லண்ணே.
விலை பரவாயில்லாம இருக்கு.
கொடியாடுனால கறி டேஸ்ட் இருக்குமோ?
ஆ சரி சரி.
கொடியாடுனால கறி டேஸ்ட் இருக்குண்ணே. டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்படி தரமான ஆடு அப்படிதான் எல்லாமே.
ஆமா, மூணு கொடியாடு.
மூணு கொடியாடு. காய் அடிச்சுதான் காய் அடிக்காத நமக்கா?
அடிச்சதானே மூணு.
அடிச்சதான். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஒரு நாலு மாசம் குட்டியா இருக்கு.
நாலு மாசம் குட்டி தானே. கொம்பள சின்னதா தானே இருக்குண்ணே.
ஆ, சின்ன கொம்பு.
என்ன விலைன்னு கொடுத்துருக்கடே?
எட்டாயிரத்தி ஐநூறு கரைங்க.
ஒரு குட்டி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா கரையில கொடுத்துருக்கு.
ஆமா, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்பு போதா எப்படி? வளர்ப்புக்கு தான். எந்த ஊர் போகுது?
ஐயா, எந்த ஊரியா?
எந்த ஊர் போகுதுங்கய்யா? ஐயா எந்த ஊர் போகுது?
எந்த ஊர் போகுது?
ஆ கழுகுமலை வளர்ப்புக்கு தான் போகுது அப்படிதானே?
கழுகுமலை போகுது. ஆ, வளர்ப்புக்கு.
ஒரிஜினல் மயிலம்பாடி.
மயிலம்பாடி.
மயிலம்பாடி கிட்டா அப்படிதானே? எத்தனை பல்லு கிட்டாங்கய்யா?
ஆ, நான் ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பல்லு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆமா ஆமா. சும்மா விற்கிறது வியாபாரத்துக்கு தான், வியாபாரத்துக்கு தான் விற்கிறது.
ஆ வியாபாரத்தை அங்க விற்க தான் வாங்கிட்டு போறீங்க.
இந்த சந்தை வாங்கி அடுத்த சந்தையில் விற்பேன்.
விற்க அடுத்த விற்பீங்கண்ணே.
ஆமா, பதினஞ்சு ரூபாய்க்கு.
அடுத்த எவ்வளவுக்கு போகுங்க? அது பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினது பன்னெண்டு ரூபா.
வாங்க, பன்னெண்டு ரூபா.
பதினஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்துருக்கீங்க. நல்லா இறாயெல்லாம் கொண்டு ஜம்முன்னு கொண்டு வந்துருக்கீங்க அப்படிதானே?
ஆ, ஜம்முன்னு இருக்கு. ஆமா, இந்த வாரம் கொஞ்சம் கிராக்கி தான்.
சந்தை எல்லாரும் எப்படி இருக்கு இந்த வாரம்? கிராக்கி தானே. பொம்மரியோ எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்னு இது?
ஆ, பொம்மை. ஏன்னா இது ஒரு அஞ்சு மாசம் குட்டி இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா.
சரி ஓகே. நான் வளர்ப்புக்காண்டி வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
ஏன்னா வளர்ப்பு இல்லை, கடைக்கு.
கடைசியா வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா, வளர்ப்பு வாங்க ஆள் இல்லை.
வளர்ப்பு வாங்க ஆள் இல்லைண்ணே? ஆள் இல்ல. எவ்வளவு விலைன்னு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா இது விலை சௌரியம்ண்ணா இன்னைக்கு.
எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
நாலாயிரம்.
நாலாயிரத்தி முந்நூறு ரூபா.
ஆமா.
இது வாங்கிட்டு போறாங்கன்னா ஒரு சம்சாரி வாங்கிட்டு போனா எத்தனை மாசத்துல ஆடு வரட்டும்னு?
ஏன்னா இது வாங்கிட்டு போனா இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல வரட்டுமே.
ரெண்டு மாசம் விரட்டிடும். ஆனா வாங்கக்கு தான் ஆள் இல்லை என்னண்ணே?
கண்டிப்பா நம்ம ரெண்டு மாசத்துல வாங்க ஆள் இல்லை.
சரி ஓகேண்ணா ஓகே. அருமையான சூப்பர் கன்னி கிட்டா அப்படிதானே? கிடா பல்லு எப்படிண்ணே?
அண்ணே நாலு பிள்ளை.
கிடா பல்லு எப்படிண்ணே? நாலு பல்லு கிட்டா. சரி ஓகே. வாங்கிட்டு போறீங்களா எப்படின்னு என்ன அதுண்ணே?
விற்கிறதுக்கு தான் கொண்டு வந்தோம், விற்கல.
ஆ விற்கல. எவ்வளவு நினைச்சு கொண்டு வந்து எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு கொண்டு வந்தீங்கண்ணே?
இருபது ரூபா.
ஆ இருபதாயிரம் கொடுக்கலாம் நினைச்சு எவ்வளவு கேள்வின்னு கேட்டாங்க?
இருபதாயிரம். பதினாறு ரூபாய்க்கு மேல கேள்வி.
பதினாறு ரூபாய்க்கு மேல கேள்வியே இல்லை. சரி அந்த வீட்டுக்கு கொண்டு போய் கொண்டு போறேன். ஆனா சூப்பர் கிட்டா தானே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத குறை இல்லாத கிட்டா அப்படிதானே? சூப்பர் வெள்ளப்போர் கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணே, பல் போட்டதானே.
பல் போட்டதா பல் போடாதானே? பல் போட்டதுதான்.
ஆமா, இது ஆட்டுக்காட்டி.
சரி என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா ஆடு ஜம்முன்னு ஆடு ஆட்டு நல்லா இருக்குமா அது? ஆனா கொஞ்சம் சின்ன கிடா மாதிரி தெரியுது.
ஆ, நல்லா இருக்கும். இல்ல, இதான் நல்லது.
இதான் நல்லா இருக்கும், நல்லா வரட்டும்ண்ணே.
இது ஆமா, ரொம்ப பெருசுனா ரேட் அதிகமா சொல்றாங்க.
ரேட் அதிகமா சொல்லுவாங்க. ஓ இதுதான் நமக்கு பிரச்சனை இருக்காது அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா, இதே இது பதினாலு ரூபா சொன்னாங்க.
சரி பன்னெண்டாயிரம் வாங்கிட்டு போறேன்.
நாங்க
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
பன்னெண்டு ஐநூறு.
எத்தனை எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் இருக்கிற ஒரு பத்து உருப்படி கிடக்கு.
பத்து உருப்படி. பத்து உருப்படி இந்த ஒரு கிடா வாங்கியாச்சு ஜம்முன்னு.
ஆமாம்,
இது இப்போ நம்ம மாப்பிள்ளை கிடாக்கு வாங்குறோம்னா என்னெல்லாம் பார்க்கணும்? கால் கணம் பார்க்கணுமா, வால் பார்க்கணுமா, எப்படின்னு என்ன ஏதுன்னு?
எல்லாம் கண்ணு, வால், பின்னாடி இப்போ எல்லாம் பார்க்கணும்.
ஆ ஆ விதையெல்லாம் பார்க்கணும். பார்த்தா தான் வாங்கிட்டு போக முடியும்.
பின்னாடி விதையெல்லாம் பார்க்கணும்.
பார்த்து வாங்கிட்டு போகணும்.
ஆமா, திறந்து ஆகாதுல்ல, அது வாங்கி என்ன செய்ய?
மத்தபடி ஏதாவது குறை இருந்தா நமக்கு வந்து வாங்கக்கூடாது, அப்படிதானே? ஆகாது.
அது ஆட்டுக்காண்டி தான் இப்போ வாங்குறது.
என்ன செய்யணும்?
நான் நிறைய இடம் அலைஞ்சிட்டேன்.
ஆ சரிண்ணே. ஆ
எல்லா இடமும் கிடாயெல்லாம் ரொம்ப கிராக்கியா சொல்றாங்க.
கிராக்கியா சொல்லானே.
ஆமா, சந்தையில கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கடாய்க்கு மேல பார்த்தோம்.
சந்தையில எத்தனை கடை பாத்திருப்பிய? பார்த்தா இந்த கடை தான் தெரியல. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா கரையன்னு வாங்கிட்டு போறீங்க. வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பிய?
ஒரு அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசம். என்னென்ன தீவனம் குடிக்கிய?
காட்டுல ஆட்டோட ஆட்டோட மேயறதா.
ஆட்டோட மேரே தான். சரி ஓகே. ரெண்டு ஆடு எல்லாம் ரெண்டுமே ரெண்டு குட்டி ஆடு, அப்படிதானே?
ஆமா.
கன்னியாடு கிராஸோ மரி மரி நாலு மாதிரி என்ன மரிங்கயா?
ஆமா.
எல்லாமே கிட்டாதான்.
ஆமா.
மொத்தம் எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. எல்லாம் மொத்தமா மொத்தமா முப்பத்தி அஞ்சு.
ஆமா.
எந்த ஊர் போகுதுங்கய்யா?
மாங்குளம்.
ஆ மான்குளம் போகுது, காரியாப்பட்டி போகுது.
மாங்குளம்.
ஜம்முன்னு சூப்பரான நல்லா விலை குறைச்சு வாங்கிட்டீங்க, அப்படிதானே? கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம். ஜம்முன்னு சூப்பர் கன்னி கிடாமரியா பொம்மரியாடே?
ஆமா, கிடாமரி.
கிடாமரி எத்தனை நாள் குட்டியா இருக்குண்டே?
இது ஒரு ஒரு மாச குட்டி, ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ ரெண்டு மாசம் குட்டியா இருக்கு.
ரெண்டு மாசம் கொடுத்தா
ரெண்டு மாசம் கொடுத்தா போதும். என்ன விலை வாங்கிட்டு போறே?
இது ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி வாங்கி.
ரெண்டாயிரம் வாங்கிட்டு போற, அப்படிதானே? சரி மக்கா, சரி மக்கா. வந்து வரீங்கயா?
மடத்துப்பட்டிங்க.
மடத்தம்பட்டி. மொத்தம் ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க.
மடத்து மடத்துப்பட்டி ரெண்டு குட்டி
ரெண்டு குட்டி வாங்கி என்ன என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்கறதுக்காண்டி வாங்கி.
வழக்கம் தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், அவங்க இருபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினாறு ரூபாய்க்கு வாங்கி.
பதினாறு எட்டு ரூபா கரையத்துல முடிச்சு. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு வளர்க்கணும்.
ஆறு மாசம் வளர்ப்பிய. இந்த கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடையில போட முடியாதா?
ஆ போடுவோங்க.
அதெல்லாம் கரெக்டா போட்டுருவீங்கன்னா அதெல்லாம் கரெக்டா.
போய் ஆ போட்டோம்.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் மூணு குட்டி கிடக்கு.
மூணு குட்டி கிடக்கு. நீ கிட்டா கிட்டா பல்லு எப்படிங்கயா?
ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. எல்லாம் கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயிலுக்கு கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா? பதினாறுன்னு சொல்லி பதிமூணு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
ஒரு பத்து கடை பத்து
பத்து கிடா பாத்திருப்பீங்க. இந்த கிடா ஒரு மூணு குட்டி நல்ல தரமான குட்டி. எத்தனை மாசம் குட்டி வாங்கிட்டு போறீங்கயா?
இது ஆறு மாதத்து குட்டியா?
ஆறு மாசம் குட்டி. என்னது என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கயா?
எட்டு ரூபா வாங்கிட்டு போறேன்.
ஆ எட்டு ரூபா கரை.
எட்டு ரூபா எட்டு ரூபா. ஆ சொ ஆ ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பட்டுவோம், கொடுத்துருவோம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்கயா? ரெண்டு மாசம் ஆகி கூட கொடுத்துருவீங்க. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
குட்டிக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சா தள்ளி விட்டு போயிடுதானே.
தள்ளி விட்டு வேண்டியது அவ்வளவுதான், முடிஞ்சு கதை.
ஆ அவ்வளோ முடிஞ்சது. அன்னைக்கு அன்னைக்கு ஆகுது.
சரிங்க சரி ஓகே ஓகே.
ஆமாம், இது ஒரு ஆறு மாத குட்டி இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கா? எல்லாம் ஆறு மாசம் குட்டி.
ஆமாம், இதோட கடா மாதிரி பொம்மரி இருக்கு.
எல்லாம் கிடாமரியா பொம்மரியா? எல்லாம் மிக்சிங்கா தான் இருக்கு.
ஆமாம், ஆவரேஜா அஞ்சாயிரம் ரூபா சொல்லிட்டேன்.
ஆவரேஜா விலை எப்படி சொல்லுதிய? அஞ்சாயிரம் ரூபா சொல்லுதீங்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆமாம், முத்துலிங்காரம்.
முத்துலிங்க வியாபாரி.
ஆமாம் ஆமாம்.
அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட வேண்டியதான். சரி இந்த ஆடு எப்படி சொல்லுதிய? நரச்சனையோ பாலாடோ?
ஆ ஆ ஆடு பால் ஆடு. ஆமாம், ஒம்பது ரூபா சொல்கிறேன்.
எவ்வளவு விலை சொல்லுதிய?
ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம்.
ஆ ஒன்பதாயிரம். எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஆ எட்டு ரூபான்னு விடணும்.
ஆ எட்டு ரூபா விட்டுற வேண்டியதான்.